நம்ம இப்போ பார்க்குற இந்த வீடு பார்த்தீங்கன்னா, நம்ம நெகமம் ஏரியாவில் மொத்தமாக 4.5 சென்ட் இடத்துல வீடும் ப்ளஸ் கொஞ்சம் எம்டி லேண்டும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி சேலுக்கு பார்க்குறோம். இந்த வீடு கரெக்டாக நம்ம நெகமம் ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் பொள்ளாச்சிலேருந்து பல்லடம் போகிற மெயின் ரோட்டில் நெகமம், அதுலேருந்து கிழக்கு சைடு 2 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். தெற்கு பார்த்து சைடில் வீடு கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. 2 பெட்ரூம் ஒரு கிச்சன் ஹாலோட இந்த வீடு அமைஞ்சிருக்கு. உள்ளே வந்தீங்கன்னா ஒரு பெரிய ஹால் இருக்குது. ஹால் கூடவே உங்களுக்கு கிச்சன் கொடுத்துருக்காங்க. ஒரு சிம்பிளான ஃபேமிலி நீட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இது வந்து ஒரு பெட்ரூம். இது நீட்டான பெட்ரூம், 10க்கு 10 ஒரு அளவான பெட்ரூம். மேலே எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு மரம் போட்டு பலகை மாதிரி போட்டு நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஒரு தூசு கூட வராது, காற்றும் உள்ளே வராது. மேலே போய் க்ளீன் பண்ணுறதுக்கும் வழியும் கொடுத்துருக்காங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா அதுவும் 10க்கு 10 சைஸ் அட்டாச் டாய்லெட்டோடு கொடுத்துருக்காங்க. இதுவும் நீட்டாக ஃபுல்லாகவே வீடு ஃபுல்லாகவே டைல்ஸ் போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. இதுவும் மேலே பாருங்கள் பலகை போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. இதில் வந்து அட்டாச் டாய்லெட், வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. அவுட்டர்லேயும் டாய்லெட் தனியாக கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமனாக வச்சுருக்கலாம் அதையும். வீடும் பார்த்தீங்கன்னா நீட்டான வீடு. நம்ம வந்தால் எந்த வேலையுமே செய்ய வேண்டியதில்லை. வந்தால் அழகாக குடி வந்துடலாம். பால் காய்ச்சி குடி வர மாதிரி தான் வீடும் அவ்வளோ க்ளீனாக வச்சுருக்காங்க. இது வந்து அவுட்டர் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. மெயினாக வந்து நம்ம ரிலேஷன் யாராவது வந்தாங்கன்னா இது நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்மளே வேணாலும் வெளியே யூஸ் பண்ணுறதுக்கு இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மெயினாக வீடு வந்து ஒரு கம்மியான விலையில் ஒரு அளவான வீடு தேடுறீங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. வீடு மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே பாருங்கள், இது ஒரு ஒரு சென்ட்டில் ஒரு இடம் இருக்குது. வீட்டை தொட்ட மாதிரியே நம்ம காம்பவுண்ட் மட்டும் குறுக்க இருக்குது, அதை இடிச்சுக்கலாம். இது கார் பார்க் பண்ணுறதுக்கு எல்லாமே நம்ம வச்சுக்கலாம். இதில் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி தொட்டி எல்லாமே மோட்டர் எல்லாமே இங்கே தான் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 17 லட்ச ரூபா கேட்குறாங்க. நீங்கள் வீட்டை நேரில் விசிட் பண்ணுங்கள். வீடு பிடிச்சிருந்தா அனுசரித்து பேசிக்கலாம். Thank you for வாட்சிங்.